இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
ஏழாவது வகுப்பு படிக்கிற சுதேவ் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாரு. எது அதிகமாக ஊக்கப்படுத்துகிறது, நல்ல மதிப்பெண்களா அல்லது குறைவான மதிப்பெண்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ரெண்டுமே ஊக்கப்படுத்துது. இது வந்து நல்ல மதிப்பெண் குறைந்த மதிப்பெண் அப்படிங்கிறத விட பெருசு என்னன்னா, யார் இந்த மதிப்பெண்களை வாங்கியிருக்காரு, அவருடைய மனோநிலை என்ன அப்படிங்கிறதான் இங்கே முக்கியம். குறைவான மதிப்பெண் வாங்கும் பொழுது கொஞ்சம் மனச்சோர்வு ஏற்படுங்கிறது தவிர்க்க இயலாது. அது கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த சோர்வு இருக்கணும். அடுத்து எந்த காரணத்தினால இந்த குறைவான மதிப்பெண்கள் நாம் பெற்றோம், நம்ம வந்து தேர்வு எழுதுனதுல எது நம்முடைய தவறான அணுகுமுறையாக இருந்தது அப்படின்னு சிந்திக்க வைக்கணும் இந்த குறைவான மதிப்பெண்கள். அப்படி சிந்திக்க வச்சுட்டுனா அந்த சிந்தனையிலிருந்து ஊக்கம் பிறக்கும். நாம் செய்த தவறுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். அதன் காரணமாக அடுத்த முறை நம்முடைய மதிப்பெண்கள் இன்னும் அதிகமாக உயர்வதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை பிறக்கும். அதுக்கப்புறம் கூட படிக்கிற நல்ல நண்பரான மாணவரிடத்துலையோ அல்லது ஆசிரியரிடத்துலையோ போயும் கருத்துக்கள் வந்து கேட்டுக்கலாம். என்ன தவறு நேர்ந்தது, எதனால இப்படி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது ஒன்று. நல்ல மதிப்பெண்கள் ஊக்கப்படுத்துமா? நிச்சயமாக ஊக்கப்படுத்தும். சில பேருக்கு நல்ல மதிப்பெண்கள் பயத்தை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நல்ல மதிப்பெண் எடுத்துட்டேன், தொடர்ந்து இந்த நல்ல மதிப்பெண் எடுத்துக்கிட்டே இருக்கணுமே அப்படிங்கிற பயத்தை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. அது பயம் இல்லை, அதை பயம்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு விதமான முன்னெச்சரிக்கை. இவ்வளோ எடுத்துட்டோம், இதுலேருந்து கீழே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. நல்ல மதிப்பெண் எடுத்துட்டோம் அப்படின்னு ஒன்று நம்ம தமிழில் மெதப் மிதப்பில் இருந்து விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம தான் நல்லா படிக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி நினச்சிருவாங்க. அப்படி நினச்சிடக்கூடாது. கற்பதற்கு வந்து அளவே கிடையாது. அது ஔவையார் வந்து சொன்னதாக சொல்லுவாங்க, கற்றவை சிறு மண் துளிதான், கல்லாதது பெருங்கடல் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லுவாங்க. அதனால மறுபடியும் நம்ம வந்து இவ்வளவு நல்ல மதிப்பெண் எடுத்தோம்னா இதுக்கு என்னென்ன காரணம்லாம் இருந்தது, எந்த அளவுக்கு ஆழ்ந்து படித்தோம், அடுத்து வர வேண்டிய பாடங்களை அதே மாதிரி ஆழ்ந்து படிக்கணும், என்னென்ன காரணங்கள்னால என்னுடைய மதிப்பெண் நல்லதாக இருந்ததோ அந்த காரணங்களை நான் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த நல்ல மதிப்பெண்ணிலிருந்து இன்னும் அதிகமான மதிப்பெண் பெறுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்தும். அதனால ரெண்டுமே ஊக்கப்படுத்தும், வெவ்வேறு வழிகளில் ஊக்கப்படுத்தும். அந்த ஊக்கங்கள் இரண்டு வெவ்வேறு வழிகளில் வருகின்ற இரண்டு ஊக்கங்களுமே சிறந்த ஊக்கங்கள் தான். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.